என் அன்பு குழந்தையே, நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் ஏக்கங்களையும் நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் ரகசியமாக சுமந்து கொண்டிருக்கும் பாரங்களையும் நான் முழுமையாக அறிவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை நீ முதலில் ஆழமாக உணர வேண்டும். உலகமே உனக்கு எதிராக நின்றாலும் உன்னை படைத்த நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் சேமித்து வைத்திருக்கிறேன். அவை வீணாகப் போவதில்லை. இன்று முதல் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. நீ இழந்த அனைத்தையும் விட சிறந்ததை நான் உனக்கு தரப்போகிறேன். என் வார்த்தைகள் வெறும் சொற்கள் அல்ல, அவை உனக்கு உயிர் கொடுக்கும் வல்லமை கொண்டவை. நீ தடுமாறும் போதெல்லாம் என் கரம் உன்னை தாங்கும். இன்று நீ அடைந்திருக்கும் இந்த அமைதி நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதற்கான மிகப்பெரிய சாட்சி. பயப்படாதே, உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ பல இரவுகளில் தூக்கமின்றி தவித்ததை நான் பார்த்தேன். எனக்கு ஏன் இந்த சோதனை என்று நீ அழுத குரல் என் காதுகளில் விழுந்தது. மற்றவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாத போது, உன்னை குறை சொன்ன போது உன் இதயம் எவ்வளவு ரணமாகிப் போனது என்பதையும் நான் உணர்ந்தேன். ஆனால் பிள்ளையே, அந்த காயங்கள் உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை வலிமையாக்குவதற்கே கொடுக்கப்பட்டன. செதுக்கப்படும் சிலைக்குத்தான் வலி தெரியும், ஆனால் அதுதான் இறுதியில் ஒரு அழகான சிற்பமாக மாறுகிறது. உன்னையும் நான் அவ்வாறே செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் கடந்த கால தோல்விகள் உன்னை தீர்மானிக்காது. நீ செய்த தவறுகளை நான் மன்னித்து விட்டேன், அவற்றை நான் மறந்து விட்டேன். இப்போது நீ புதிய மனிதனாக என் முன்னால் நிற்கிறாய். உன் பலவீனங்களில் என் பலம் பூரணமாக விளங்கும். இனி நீ பழைய நினைவுகளில் மூழ்கி வருந்தத் தேவையில்லை. நான் உனக்கு தரும் இந்த புதிய நம்பிக்கையை ஏற்றுக்கொள். அது உன்னை உயர்த்துவதை நீயே காண்பாய். நீ நீண்ட நாட்களாக காத்திருக்கும் அந்த அதிசயம் இதோ உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எப்போது நடக்கும் என்று நீ சோர்வடைந்து விடாதே. விதையை விதைத்தவுடன் அது மரமாகிவிடாது. அதற்கு ஒரு காலம் உண்டு. உனக்கான காலத்தையும் நேரத்தையும் நான் ஏற்கனவே குறித்துவிட்டேன். மனிதர்கள் கதவுகளை அடைக்கலாம், ஆனால் நான் உனக்காக திறக்கும் கதவை யாராலும் மூட முடியாது. நீ தகுதியில்லாதவன் என்று உலகம் சொல்லலாம், ஆனால் நான் உன்னை தெரிந்தெடுத்துக் கொண்டேன். உனக்கு வரும் தடைகள் அனைத்தும் உன்னை தடுப்பதற்கல்ல, உனக்கான பாதையை சீரமைப்பதற்கே. மலை போன்ற பிரச்சனைகள் உனக்கு முன்னால் இருக்கலாம், ஆனால் கடுகளவு நம்பிக்கை இருந்தால் அந்த மலையையும் நீ பெயர்த்தெறிவாய். உன் விசுவாசத்தை மட்டும் விட்டுவிடாதே. நீ எதைக் கண்டு அஞ்சுகிறாயோ அது உனக்கு முன்னால் மண்டியிடும் காலம் நெருங்கிவிட்டது.
என் வாக்குறுதிகள் ஒருபோதும் தவறுவதில்லை. நான் சொன்னதை செய்து முடிப்பேன்.
கடன் சுமைகளாலும் பணத்தட்டுப்பாட்டாலும் நீ மிகவும் நெருக்கடிக்குள்ளாகி இருப்பதை நான் பார்க்கிறேன். நாளை என்ன நடக்கும் என்ற கவலை உன் நிம்மதியை பறித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் கவனி, ஆகாயத்து பட்சிகளையும் காட்டு புஷ்பங்களையும் கவனிக்கும் நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? உன் தேவைகளை நான் அறிவேன். உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசிர்வதிக்கப் போகிறேன். வறண்டு போன உன் வாழ்வாதாரத்தில் புதிய நீரூற்றுகளை நான் திறப்பேன். இதுவரை நீ பட்ட அவமானங்களுக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மையை நான் உனக்கு கொடுப்பேன். இனி நீ கடன் வாங்குபவனாக அல்ல, பலருக்கு கொடுப்பவனாக மாறுவாய். தேவையற்ற செலவுகளும் நஷ்டங்களும் உன் வீட்டை விட்டு விலகும். உன் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலனை மிக விரைவில் நீ அறுவடை செய்வாய். பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட மன உளைச்சலிலிருந்து உனக்கு விடுதலை அளிக்கிறேன். என் மேல் நம்பிக்கை வைத்து உன் வேலையை தொடங்கு. நான் உன் பாதையை செழிக்கச் செய்வேன். உன் குடும்பத்தில் நிலவும் சண்டைகளும் மனக்கசப்புகளும் உன்னை மிகவும் வாட்டுகின்றன. உறவுகளுக்கிடையே இருக்கும் விரிசல்கள் மறைந்து மீண்டும் அன்பு மலர வேண்டும் என்று நீ ஏங்குகிறாய். இதோ உன் இல்லத்திற்குள் என் சமாதானத்தை நான் அனுப்புகிறேன். பிரிந்து கிடக்கும் உள்ளங்கள் மீண்டும் இணையும். கசப்பான வார்த்தைகளுக்கு பதிலாக கனிவான சொற்கள் உங்கள் வீட்டை நிரப்பும். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். அவர்களை நான் பாதுகாத்து வழிநடத்துவேன். உன் வாழ்க்கை துணையின் இதயத்தில் ஒரு மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். உங்கள் குடும்பத்தை சுற்றியுள்ள எதிர்மறை சக்திகள் அனைத்தும் இப்போதே விலகிப் போகின்றன. உங்கள் வீடு மகிழ்ச்சியின் இருப்பிடமாக மாறும். ஒருவருக்கொருவர் மன்னிப்பையும் அன்பையும் பகிர்ந்து கொள்ளும் பக்குவத்தை நான் உங்களுக்கு தருவேன். உடைந்து போன உறவுகளை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன். உங்கள் குடும்பத்தின் கௌரவத்தை நான் உயர்த்துவேன். என் முன்னிலையில் நீங்கள் ஒற்றுமையாக இருப்பதை நான் காண விரும்புகிறேன். உடல்நலக் குறைவாலும் தீராத வியாதிகளாலும் நீ சோர்ந்து போயிருப்பதை நான் காண்கிறேன். மருத்துவர்கள் கைவிட்டிருக்கலாம் அல்லது மருந்துகள் பலன் தராமல் இருக்கலாம். ஆனால் நானே உனக்கு சுகம் தரும் தெய்வம். உன் உடலில் இருக்கும் ஒவ்வொரு அணுவிலும் என் குணமாக்கும் வல்லமை இப்போது இறங்குகிறது. உன் பலவீனம் நீங்கி புது பலம் உனக்குள் பாயும். நீண்டகால நோய்களிலிருந்து உனக்கு முழுமையான விடுதலை அளிக்கிறேன். நீ ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உன் மன அழுத்தமும் கவலையும் தான் உன் உடலை பாதிக்கின்றன. எனவே முதலில் உன் மனதை என்னிடம் ஒப்படை. என் சமாதானம் உன் இதயத்தை ஆளட்டும். இனி நீ படுக்கையில் முடங்கிக் கிடக்க மாட்டாய். எழுந்து நடப்பாய், ஓடுவாய். உன் உடலுறுப்புகள் அனைத்தும் சீராக இயங்கும். உனக்கு நான் நீண்ட ஆயுளையும் பூரண சுகத்தையும் தருவதாக வாக்களிக்கிறேன். நோயின் பிடியிலிருந்து நீ விடுதலையாகி என் மகிமையை பறைசாற்றுவாய்.
உனக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களையும் உன்னை பற்றி தவறாக பேசுபவர்களையும் கண்டு நீ கலங்காதே.
உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் தாங்கள் தோண்டிய குழியிலேயே விழுவார்கள். நான் உனக்கு முன்னால் ஒரு கேடயமாக இருப்பேன். உன்னை பரியாசம் செய்தவர்கள் முன்னிலையிலேயே உனக்கு ஒரு பந்தியை நான் ஆயத்தம் செய்வேன். நீ அமைதியாக இரு, உனக்காக நான் யுத்தம் செய்வேன். தீமைக்கு தீமை செய்யாதே, அனைவரையும் மன்னித்துவிடு. உன் நீதியை நான் சூரியனைப் போல பிரகாசிக்கச் செய்வேன். உன் நேர்மைக்கும் உண்மைக்கும் உரிய பலனை உலகம் காணும். உன்னை துரத்திய பிரச்சனைகள் இப்போது உன்னை கண்டு ஓடும். உனக்கு விரோதமாக எழும் நாவுகளை நான் அடக்குவேன். நீ என் பாதுகாப்பிற்குள் இருக்கிறாய், எதற்கும் அஞ்சாதே. உன் எதிரிகள் உன்னோடு சமாதானமாக இருக்கும்படி நான் செய்வேன். நீ வெற்றியாளனாக தலைநிமிர்ந்து நடப்பாய். இந்த உலகிற்கு நீ வந்திருப்பது ஏதோ தற்செயலான நிகழ்வு அல்ல. உனக்காக ஒரு உன்னதமான நோக்கத்தை நான் வைத்திருக்கிறேன். நீ சாதாரணமானவன் அல்ல, நீ ஒரு பொக்கிஷம். உனக்குள் இருக்கும் திறமைகளை நீயே இன்னும் அறியவில்லை. உலகம் உன்னை மதிக்காவிட்டாலும் நான் உன்னை விலைமதிப்பற்றவனாக காண்கிறேன். உன் லட்சியங்களை அடைவதற்குத் தேவையான ஞானத்தையும் விவேகத்தையும் நான் உனக்கு தருவேன். சரியான நேரத்தில் சரியான மனிதர்களை உன் வாழ்வில் நான் சந்திப்பேன். சோர்வு உன்னை சூழும்போது நான் உனக்கு தோள் கொடுப்பேன். உன் கனவுகள் மிகப்பெரியவை என்று நீ நினைக்கலாம், ஆனால் எனக்கு எதுவும் கடினமல்ல. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசிர்வாதம் இருக்கும். உன் இலக்கை நோக்கி துணிச்சலோடு அடியெடுத்து வை. பின்வாங்காதே, தயங்காதே. நீ அடைய வேண்டிய உயரத்தை நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன். வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. நீ ஒரு சாதனையாளனாக பிரகாசிப்பாய். நீ தனிமையில் இருப்பதாகவும் உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்றும் நீ உணர்கிறாயா? என் அன்பு பிள்ளையே, நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ நடக்கும்போதும் அமரும்போதும் உறங்கும்போதும் நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். மனித உறவுகள் மாறலாம், ஆனால் என் அன்பு மாறாதது. உன் இதயத்தில் இருக்கும் அந்த வெற்றிடத்தை நான் என் அன்பினால் நிரப்புவேன். இனி நீ அனாதை அல்ல. நான் உனக்கு தகப்பனாகவும் தாயாகவும் நண்பனாகவும் இருப்பேன். உன் தனிமை இனி உன் பலவீனமாக இருக்காது. அது என்னோடு நீ உரையாடும் ஒரு புனிதமான நேரமாக மாறும். உன் வாழ்வில் உண்மையான அன்பை தரக்கூடிய நல்ல மனிதர்களை நான் கொண்டு வருவேன். கவலையினால் உன் முகம் வாட வேண்டாம். நான் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். நீ எங்கே சென்றாலும் என் பிரசன்னம் உனக்கு முன்னால் செல்லும். நீ பாதுகாப்பாகவும் நேசிக்கப்படுபவனாகவும் இருக்கிறாய் என்பதை மறக்காதே.
நீ என்னிடம் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு கேட்கிறது. உன் இதயம் உருகிச் செய்யும் பிரார்த்தனைகள் என் சிம்மாசனத்தை எட்டுகின்றன. சில நேரங்களில் பதில் வர தாமதமாவதாக தோன்றலாம், ஆனால் நான் ஒருபோதும் உன் கோரிக்கையை நிராகரிப்பதில்லை.
உனக்கு எது சிறந்தது என்பது எனக்கு தெரியும். நீ கேட்பதை விட மேலானதை நான் உனக்கு தருவேன். விசுவாசத்தோடு கேள், சந்தேகப்படாமல் இரு. பிரார்த்தனை என்பது வெறும் வேண்டுதல் மட்டுமல்ல, அது உனக்கும் எனக்குமான ஆழமான உறவு. உனது அமைதியான நேரங்களை என்னோடு செலவிடு. உன் கவலைகளை என் பாதத்தில் வை. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். முடியாத காரியங்கள் உனது ஜெபத்தினால் சாத்தியமாகும். இருண்ட சூழ்நிலையிலும் என் ஒளியை நீ காண்பாய். விசுவாசம் மலையை நகர்த்தும் வல்லமை கொண்டது. நீ சோர்ந்து போகாமல் தொடர்ந்து பிரார்த்தனை செய். உன் வாழ்வில் நான் செய்யும் அதிசயங்களைக் கண்டு நீ வியப்பாய். வாழ்க்கையில் என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் நீ குழப்பத்தில் இருக்கும்போது என்னிடம் ஞானத்தைக் கேள். நான் உனக்கு தெளிவான பாதையை காட்டுவேன். உலக அறிவை விட என் ஞானம் மேலானது. உன் புத்தியின் மேல் சாயாமல் முழு இதயத்தோடு என்னை சார்ந்திரு. நான் உன் கால்களுக்கு தீபமாகவும் உன் பாதைக்கு வெளிச்சமாகவும் இருப்பேன். தவறான வழிகளில் செல்லாமல் உன்னை பாதுகாப்பேன். உனக்கு தேவையான யோசனைகளை உன் மனதில் நான் விதைப்பேன். இக்கட்டான சூழ்நிலைகளில் நீ எப்படி பேச வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்பதை நான் உனக்கு போதிப்பேன். அறிவுள்ளவன் ஆலோசனையை கேட்பான். என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்து வை. அவை உனக்கு வாழ்வைத் தரும். உன் முடிவுகள் அனைத்தும் உனக்கும் மற்றவர்களுக்கும் நன்மையை தரும்படி நான் செய்வேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் வழிகாட்டுதல் இருக்கும். நீ தடுமாற மாட்டாய். உன் மனதிற்குள் இருக்கும் கசப்புணர்வையும் வெறுப்பையும் தூக்கி எறிந்துவிடு. உன்னை காயப்படுத்தியவர்களை நீ முழு மனதோடு மன்னித்துவிடு. மன்னிப்பு என்பது அவர்களுக்கு நீ செய்யும் உதவி அல்ல, அது உனக்கு நீயே தந்து கொள்ளும் விடுதலை. நீ மற்றவர்களை மன்னிக்கும்போதுதான் என் முழுமையான ஆசீர்வாதம் உன் வாழ்வில் இறங்கும். உன் இதயத்தில் பாரத்தை சுமந்து கொண்டு நீ முன்னேற முடியாது. கடந்த கால வடுக்களை நான் ஆற்றுகிறேன். பழிவாங்கும் எண்ணத்தை என்னிடம் விட்டுவிடு. நான் நீதியுள்ளவர். உன் மனம் லேசாகட்டும். அன்பினால் உலகை வெல்ல முடியும். நீ காட்டும் அன்பு மற்றவர்களின் இதயத்தை மாற்றும். பகைமை இருக்கும் இடத்தில் சமாதானத்தை விதை. நீ மன்னிக்கும்போது என் சாயலை நீ பெறுகிறாய். கசப்புணர்ச்சி ஒரு நஞ்சு போன்றது. அது உன்னை அறியாமலேயே உன்னை அழிக்கும். அதிலிருந்து வெளியே வா. என் அன்பு உன்னை சுதந்திரமானவனாக மாற்றும். உன் வாழ்க்கை ஒரு விலைமதிப்பற்ற பரிசு. நேரத்தை வீணாக்காதே. இன்று உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த நிமிடம் மீண்டும் வராது. சோம்பேறித்தனத்தை தள்ளி வைத்துவிட்டு உன் கடமைகளை ஆர்வத்தோடு செய். காலம் வரும் வரை காத்திருப்பதில் ஒரு அழகு இருக்கிறது. ஆனால் செயல்பட வேண்டிய நேரத்தில் நீ தயங்கக்கூடாது. நான் உனக்கு தந்திருக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள். மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்த்து உன் நேரத்தை வீணடிக்காதே. உனக்கான ஓட்டம் தனித்துவமானது. பொறுமையோடு இரு. அதே சமயம் விடாமுயற்சியோடு செயல்படு. எல்லாவற்றிற்கும் ஒரு பருவம் உண்டு. அறுவடை காலம் வரும்போது நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வினாடியும் ஒரு நோக்கத்திற்காகவே கொடுக்கப்பட்டுள்ளது. விவேகத்தோடு உன் நேரத்தை திட்டமிடு. நான் உனக்கு தரும் பலத்தையும் காலத்தையும் கொண்டு நீ பெரிய காரியங்களை செய்வாய். உன் எதிர்காலம் உன் இன்றைய உழைப்பில் தங்கியுள்ளது.
பயம் என்பது உன்னை கட்டிப்போடும் ஒரு சங்கிலி. அது உன் கனவுகளை திருடிவிடும். ஆனால் நான் உனக்கு தந்திருப்பது பயமுள்ள ஆவி அல்ல, வல்லமையும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே. மரண இருளின் பள்ளத்தாக்கில் நீ நடந்தாலும் தீமைக்கு அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என்னால் முடியுமா என்ற சந்தேகம் வேண்டாம். என்னை பலப்படுத்துகிறவராலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல். உன் பலத்தை என்னிடம் பெற்றுக்கொள். அஞ்சாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொல்கிறேன். சிங்கம் போன்று தைரியத்தோடு உன் பிரச்சனைகளை எதிர்கொள். உன் முன்னால் இருக்கும் தடைகள் அனைத்தும் வெறும் மாயையே. என்மேல் வைத்திருக்கும் அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நீ ஒரு வெற்றியாளனாகவே படைக்கப்பட்டிருக்கிறாய். தைரியமாக இரு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ கண்ணீரோடு விதைத்த விதைகள் இப்போது கம்பீரமான மரங்களாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன. உன் உழைப்பும் உன் விசுவாசமும் வீண் போகவில்லை. நீ செய்த நன்மைகள் அனைத்தும் உன்னை தேடி திரும்ப வரும். நற்பண்புகளை உன் ஆபரணமாகக் கொள். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் சோர்வடையாதே. நீ எவ்வளவு அதிகமாக குடிக்கிறாயோ அவ்வளவு அதிகமாக உனக்கு தரப்படும். உன் கஞ்சத்தனம் உன் ஆசீர்வாதத்தை தடுக்கும். எனவே தாராள மனதோடு இரு. எளியவர்களுக்கு செய்யும் உதவி எனக்கு செய்யும் உதவிக்கு சமம். உன் நற்செயல்கள் உன் சந்ததியினரை ஆசீர்வதிக்கும். நேர்மையான பாதையில் நடப்பவன் ஒருபோதும் வீழ்வதில்லை. உலகம் உன்னை புகழ வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. நான் உன்னை பார்த்து நல்ல விசுவாசமுள்ள ஊழியனே என்று சொல்வதே உனக்கு பெருமை. நீ செய்த ரகசியமான தர்மங்களுக்கு நான் பகிரங்கமாக பலனளிப்பேன். உன் வாழ்க்கை பலருக்கு முன்மாதிரியாக அமையும்.
மலரும் பூக்கள், வீசும் காற்று, ஓடும் நதிகள் அனைத்தும் கடவுளின் அன்பை பறைசாற்றுகின்றன. இயற்கையோடு நீ செலவிடும் நேரம் உன் மனதிற்கு புத்துணர்ச்சி தரும். கவலைகளினால் பாரமாக இருக்கும்போது வானத்தை பார். என் விரிந்து கிடக்கும் கருணையை நீ உணர்வாய். படைப்பாளனாகிய நான் உன்னை எவ்வளவு நேசிக்கிறேன் என்பதை இந்த பிரபஞ்சம் உனக்கு உணர்த்தும். அமைதியாக இருப்பதற்கு கற்றுக்கொள். அமைதியில்தான் என் குரலை நீ தெளிவாக கேட்க முடியும். பரபரப்பான இந்த உலகில் உன் ஆன்மாவை தொலைத்து விடாதே. ஒவ்வொரு நாளும் நன்றியுள்ள இதயத்தோடு காலையைத் தொடங்கு. சூரிய உதயம் ஒரு புதிய நம்பிக்கையை உனக்கு வழங்குகிறது. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சும் என் கொடை. இயற்கையின் ஒழுங்கு உனக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கட்டும். எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும். என் படைப்பில் நீ ஒரு சிறப்பான அங்கமாக இருக்கிறாய். உன் வாழ்வின் மூலம் என் அன்பை உலகுக்கு வெளிப்படுத்து. உன் சொற்களை விட உன் செயல்கள் வலிமையானவை. துயரத்தில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் சொல். பசியாயிருப்பவர்களுக்கு உணவளி. உன் புன்னகை ஒருவரின் காயத்தை ஆற்றட்டும். தீமையை நன்மையால் வெல்லுதல் உன் கொள்கையாக இருக்கட்டும். நீ செல்லும் இடமெல்லாம் சமாதானத்தை கொண்டு செல். மக்கள் உன்னை பார்த்து இவரிடம் ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்கிறது என்று உணர வேண்டும். இருளில் இருப்பவர்களுக்கு நீ ஒரு மெழுகுவர்த்தியாக இரு.
சத்தியத்திற்காக துணிந்து நில். உன் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகமாக இருக்கட்டும். நீ பெற்ற ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள். நீ ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக மாற்றப்பட்டிருக்கிறாய். என் நாமத்தை உன் வாழ்வில் மூலம் மகிமைப்படுத்து. நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் பரலோகத்தில் ஒரு பொக்கிஷமாக சேமிக்கப்படும். என் அன்பு பிள்ளையே, இந்த செய்தியை நீ கேட்டது உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கம். இனி நீ பழைய கவலைகளோடு வாழ மாட்டாய். உன் இதயம் மகிழ்ச்சியால் பொங்கும். நான் உனக்கு தந்த வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எங்கே சென்றாலும் என் கண்கள் உன்னை தொடரும். உன்னை ஆசீர்வதிக்கவே நான் விரும்புகிறேன். உன் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படும். உன் நோய்கள் குணமாகும். உன் குடும்பம் செழிக்கும். நீ உலகிற்கு ஒளியாக பிரகாசிப்பாய். நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயரை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு உன் பயணத்தை தொடரு. இதோ நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். என் அன்பும் அருளும் சமாதானமும் உன்னை இன்றும் என்றும் வழிநடத்தட்டும். நீ மிகவும் நேசிக்கப்படுகிறாய்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.